வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னா, இந்த காதல் கல்யாணம் இல்லாத எது இதில் எதுனா ஒன்று கூட இல்லாத யார் வாழ்க்கையும் இல்லை. நம்ம மக்கள் திலகம் பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டுமே அவர் வாழ்க்கையில் இருந்திருக்கு. இவர் வந்து முதல்ல வந்து கல்யாணம் பண்ணினவங்க வந்து இறந்து காலமாயிடுறாங்க. அப்போல்லாம் இன்னொரு கல்யாணம், அவங்களும் வந்து காச நோயில் காலமாயிடுறாங்க. அப்போல்லாம் காச நோய்க்கு மருந்து இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் அவர் வந்து கல்யாணம் படிக்காம தான் இருந்திருக்காரு. சினிமாலெல்லாம் நடித்து கொஞ்சம் பெரிய ஆளாக ஆகிறாரு. இதில் வந்து அவர் கூட வந்து இந்த காலகட்டத்தில் அவர் கூட ஜோடியாக சினிமாவில் யார் யார் நடிச்சிருக்கிறாங்கன்னு கொஞ்சோண்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஆசை தான், அவங்க யார் யாரோட நடிச்சிருக்கிறாங்க, எந்தெந்த சீனு நல்லா இருக்கும், எந்த பாட்டு அப்படின்னு சொல்ல ஆசை தான். ஆனால் அதுக்கு டைம் பத்தாது இல்லை. ஆனால் பானுமதி அம்மா வந்து காஞ்சி தலைவன் தான் நினைக்கிறேன் அந்த படம். கண்ணிலே இருப்பதென்னன்ற பாட்டு வரும். அது காஞ்சி தலைவன். அப்புறம் வந்து இன்னும் நிறைய படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு போல்டான லேடின்னு சொல்லுவாங்க. போல்டார் MGR வந்து மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். ஒரு சகல கலாவள்ளி, பாட்டு, நடனம், இசை, அப்படி இயக்கம் அப்படி சொல்லிட்டு அவங்க படத்தில் அவங்க நடிக்கிற பாட்டுக்கு வந்து அவங்களே தான் பாட்டு பாடி அவங்க பாட்டெல்லாம் அவங்களே தான் பாடியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டிய பேரொளி பத்மினி, இவங்களும் இவரோட நிறைய படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு படம், எனக்கு படம் பேர் குழப்பமாக இருக்குது, நாடோடி மன்னன் மன்னாதி மன்னன் ரெண்டில் எதுன்னுட்டு. அதில் வந்து ஒரு பாட்டு வரும் பாருங்க, ஆடாத மனமும் உண்டோன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த அம்மா ஆடினே பாடுவாங்க. இவர் வந்து ஒரு 4-5 வாத்தியம் இருக்கும், அதை வாசிச்சுக்கினே பாடுவார். ஃப்ளூட்டு வாசிப்பார். அப்புறம் வந்து இந்த இப்படி கஞ்சிராவோ என்னவோ அது இது பண்ணுவார். அப்புறம் வந்து இந்த இப்படி மேளம் மாதிரி இருக்கும், அது பேர் என்ன, தபலாவா என்னன்னு தெரியல எனக்கு. மிருதங்கம் அதெல்லாம் வந்து இப்படி அடிப்பாங்க. இது வந்து இப்படி ஒவ்வொரு அடியை அடிப்பார், அது வாசிச்சுட்டே பாடுவார். அந்த ராஜா காலத்து ட்ரெஸ்ஸு சிவப்பா அவ்வளோ அழகாக இருக்கும். அவரை பார்த்தாக்கா அந்த பாட்டிலேயே வரும் பாருங்க, பசும் தங்கம் உமது எழிலங்கம் அதன் பொங்கும் நயம் காணவே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர்ணிச்சு கவிஞர் எழுதியிருப்பார். நல்லா இருக்கும் அந்த பாட்டு. இந்த பத்மினிமாவும் நேர படத்தில் நடிச்சிருக்கிறாங்க அவர் கூட. இந்த மதுரை வீரன் படத்துல பானுமதி அம்மா பத்மினி அம்மா ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. அவர் வர்ணிச்சு இவ்வளோ அழகா இருக்கிறாருன்னு இது பண்ணா கூட அந்த அவரோட அக புற அழகை விட அக அழகை தான் எல்லாரும் ரொம்ப நேசிச்சாங்க மக்கள் எல்லாம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவரை பற்றி பேசினே இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சரோஜாதேவி அம்மா. சரோஜாதேவி அம்மா தான் அவர் கூட நிறைய படங்களை நடிச்சா. கிட்டத்தட்ட 30 படங்கள் கிட்ட நடிச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. 30 படத்துக்கிட்ட நடிச்சிருக்கிறாங்க. அன்பேவா, அரச கட்டளை, நிறைய படம், பெற்றால் தான் பிள்ளையா, இப்படி ஒரு 30 கிட்ட நடிச்சிருப்பாங்க. நல்லா குறும்பா அவர் படத்துல குறும்பா பேசுவாங்க. அந்த நல்ல அந்த முகமெல்லாம் டான்ஸ் ஆடும். அதுக்கு அவங்களுக்கு அபிநய சரஸ்வதின்னு பேர். அந்த மாதிரி அவர்கள் கூட சரோஜாதேவி அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்களாம் சரியா, கொஞ்சமாக சாப்பிடுவாங்களாம். எம்ஜிஆர் வந்து நல்லா சாப்பிடுறாரு. ஆனால் நல்லா அதனால இவங்களை சொல்லுவாராம், நல்லா சாப்பிடு, என்ன இப்படி சாப்பிட்ற குறிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து லிமிட்டாக தான் சாப்பிடுவாங்க. அதனால பாருங்க, கடைசி வரைக்கும் வந்து அவங்க இறக்குற வரைக்குமே நல்ல கரெக்டான ஒரு உடல் வாகோட தான் இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் நல்லா சாப்பிடுவார். அவர் வந்து வீட்டிலேயே எக்ஸசைஸ் பண்ணுவார், ஒர்க் அவுட் பண்ணுவார். இவங்க லேடி வந்து நிறைய சாப்பிட்டாங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் நல்ல வெயிட்டாக இருப்பாங்க எல்லாருமே. பானுமதி அம்மா எல்லாமே வெயிட்டாக தான் இருப்பாங்க, சாவித்திரி அம்மா, பானுமதி அம்மாலாம். இவங்க வந்து அதனால சாப்பாடு சுருக்கமாக எடுத்துக்கிறது, டயட் மாதிரி எடுத்துக்கிறது கடைசி வரைக்கும். இப்போதான் சமீபத்தில் அவங்க காலமானாங்க சரோஜாதேவி அம்மா. அவங்களுக்கு வந்து ஒரு இஷ்டம். இப்போ வந்து அவங்க வந்து அந்த காலத்தில் ஜிம்மெல்லாம் இருந்தான்னு தெரியல, இப்போ எல்லாருமே போகிறாங்க, ஆண் பொண்ணு எல்லாமே போகிறாங்க ஜிம்முக்கு. அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து வீட்டிலேயே தான் அந்த கர்லாக்கட்டை சுற்றுறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இவங்க வந்து என்ன அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க பயங்கர பிஸியாக இருப்பாங்கம்மா சரோஜாதேவி அம்மா. ஹீரோவே வந்து டைம் அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு டைம் கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு பிஸியாக இருந்துக்கிறாங்க பல மொழியில் நடிச்சிட்டு. அவங்களுக்கு வந்து ஒரு இஷ்டம் என்னன்னா மேக்கப் போடுறதுல ரொம்ப இஷ்டம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தப்போ நல்லா மேக்கப் போட்டு புருவம் அழகாக வரைஞ்சி லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் நல்லா மூஞ்ச பார்த்தேன், அந்த மாதிரி இருந்தது. கடைசி வரைக்கும் அவங்க நல்லா அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணி இருந்த ஹீரோயின்லேயே அவங்க தான் நல்லா ஒல்லியாக இருந்தாங்க. நிறைய படம் அவங்களுக்கு அன்பே வாரச கட்டளை அது இதுன்னு இப்போ கேமரா கிட்ட வந்தாலே ஞாபகம் வரமாட்டேங்குது, நினைவு வரமாட்டேங்குது, இப்படி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஜெயலலிதா அம்மா. ஜெயலலிதா அம்மா அவங்க நிறைய படத்தில் பேசப்பட்டவங்க. அடிமை பெண், அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒருவன், அவங்க வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவரோட பேசப்பட்டவங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா லதாம்மா, மஞ்சுளா, இவங்க எல்லாமே, சந்திரகலா, உலகம் சுற்றும் வாலிபன்லாம் அவருக்கு 2 ஜோடியோ 3 ஜோடியோ சொல்லுவாங்க. இப்படி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் ரொம்ப கம்மியாக தான் நடித்தவங்க, ரொம்ப படம் நடித்தவங்கெல்லாம் இல்லை. நடிச்சிருக்கிறாங்க, அவங்களும் அவரோட நடிச்சிருக்கிறாங்க. அது அவருக்கப்புறம் நிறைய வந்த நடிகைங்க எல்லாமே வந்து நாங்கள் எம்ஜிஆரோட நடிக்க முடியாது போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களாம் கூட இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் 2 அப்படியே எம்ஜிஆர் பைத்தியமே இருந்தது 2. அது என்ன பண்ணும், எம்ஜிஆர் சினிமாவில் அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு காலையில் எழுந்திருச்சு 2 கட்டை இது பண்ணி வச்சு தரையில் அடித்து வச்சு அதை பிடிச்சி தண்டால் எடுப்பாங்க. இது கம்பு சுத்துறதெல்லாம் போய் பயிற்சி எடுத்துன்னு வருவாங்க. அவர் மாதிரியே சட்டை போடுவாங்க, அதெல்லாமே செய்வாங்க வீட்டில். அவருக்கு வந்து சண்டை சீனெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இன்னொரு இதில் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். பானுமதி அம்மா, பத்மினி அம்மா, வாணிஸ்ரீ நடிச்சிருக்கிறாங்களா, அந்த ராதா சலூஜான்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்கிறாங்க. இந்தியிலேருந்து வந்தவங்க. ராதா சலூஜா வந்து இதயக்கனி படத்தில் நடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜப்பானிய பெண்ணா சீன பெண்ணான்னு தெரில, ஒரு வெளிநாட்டு நடிகையும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இப்படி இத்தனை பேர் இன்னும் நான் சொல்லாதவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. இதெல்லாம் போக வந்து அவர் வந்து மருதநாட்டு இளவரசி பார்க்கும்போது இன்னொன்று சொல்கிறேன் நான். இந்த இப்போல்லாம் வந்து டெய்லி நான் ஒரு எம்ஜிஆர் படம் மொபைலில் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து மாட்டுக்கார வேலைன்னு பார்த்தேன். அது சொல்லணும். அதில் லட்சுமி நடிச்சிருப்பாங்க, ஜெயலலிதாவும் இருப்பாங்க, லட்சுமியும் இருப்பாங்க. லட்சுமியும் அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அது வந்து டெய்லி ஒரு படம் பார்க்குறேன். நாளைக்கு வந்து நான் மருதநாட்டு இளவரசி பார்க்கணுன்னு இருக்கிறேன். அது மருதநாட்டு இளவரசியில் வந்து ஜானகி அம்மா வந்து அந்த படத்தில் எம்ஜிஆரோட ஜோடி. அவங்க வந்து கத்தி சண்டை போடுறத பார்த்து தான் அவங்கள வந்து விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இது வந்து எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் பேசிக்குவாங்க. கத்தி சண்டை போடுறத பார்த்து அவங்கள வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
கடைசி வரைக்கும் அந்த அம்மா தான் அவர் கூட இருந்து அந்த கல்யாணங்கிற பந்தத்துலேருந்து அவர் விலகவே இல்லை. அந்த அம்மா தான் அவர் கூடவே கடைசி வரைக்கும் முடியாத நேரத்துலையும் அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் இருந்து அவரை கூட்டின்னு வந்தவங்க வைத்தியம் பார்த்து. அப்புறம் KR Vijaya அம்மா நடிச்சிருக்கிறாங்க. பணம் படைத்தவன், விவசாயி, அப்புறம் வந்து அதிலெல்லாம் வெட வெடன்னு இருப்பாங்க ஒல்லியா. அப்புறம் நல்ல வெயிட் போட்ட பிறகு நல்ல நேரத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. நல்ல நேரம் படத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ஜானகி அம்மா தான் கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்தாங்க. அப்புறம் அரசியல்னு அவர் காலமான எம்ஜிஆர் ஐயா மறைஞ்ச பிறகு அரசியல்னு வரும்போது ஒரு 23 நாள் முதல்வராக இருந்துட்டு ஜானகி அம்மா வந்து அவங்களாவே தான் ஜெயலலிதா அம்மாவை கூப்பிட்டு பொறுப்பை ஒப்படைச்சதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இது வந்து அவர் ஆரம்பித்தது. ரெண்டு பேரால் நம்மளால் அந்த கட்சி தான் வீணானதாக இருக்கக்கூடாது, அதனால் நீயே நடத்துன்னு சொல்லி சொன்னதாக தகவல்கள் இருக்குது. அப்படி செஞ்சுருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவர் தேடின அந்த அந்த ராமச்சந்திரன் தேடின ஜானகி, ஜானகிக்கு இன்னொரு பேர் வந்து சீதை, அவங்க தான் இருந்து கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்தாங்க. இவ்வளோதாங்க நான் சொல்லணும்னு நினச்சது நிறைய, ஆனால் எதுவுமே ஞாபகம் வரல. சிம்பிளாக சொல்லி இருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நாளைக்கு பாருங்கள் வேறு வீடியோ. வரட்டா?